Hello guys, welcome to Triple M Fashions aari world. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்டான்னா, ஆல்ரெடி நான் இது போட்டிருக்கேன், blouse stitching போட்டிருக்கேன். இதில் வந்து ஷோல்டர் எப்படி அட்டாச் பண்ணுறது, நெக்ஸ்ட் வந்து பைப்பிங் எப்படி கொடுக்குறதுங்கிறத பற்றிலாம் நம்ம வந்து இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பக்கம் ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்து நெக்ஸ்ட் சைட் வந்து அட்டாச் பண்ணணும். அந்த நல்ல பக்கம் இருக்கு இல்லையா, நல்ல நல்ல பக்கம் வந்து உள் சைடு வர மாதிரி விட்டுட்டு அந்த தைச்சிருப்போம், அந்த டாட்லாம் பிடிச்சிருப்போம்ல, அந்த தையல் வந்து மேல் பக்கம் தெரியும். அதை வந்து நம்ம நம்மளை பார்த்த மாதிரி போடணும். போட்டுட்டு அதை கரெக்டாக வச்சுக்கோங்க. பேக் ச பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் கரெக்டாக அட்டாச் பண்ணுற மாதிரி நல்லா ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி வச்சுட்டு அங்கே மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதிலேருந்து ஒரு ஒரு கெய்டு அளவுக்கு ஒரு கால் இன்ச் வரும், கால் இன்ச் அந்த அளவுக்கு வச்சுட்டு அப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். ஏண்டான்னா அந்த ஷோல்டர் வந்து லூஸாக வரும் இல்லையா, அந்த ஷோல்டர் லூஸாக வர அந்த ப்ராப்ளம்லாம் வந்து இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி இந்த டெக்னிக் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த மிஸ்டேக்ஸை வந்து கரெக்ட் பண்ணிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷோல்டர் அட்டாச் பண்ணி முடித்ததும் நெக்ஸ்ட் வந்து பைப்பிங் வந்து வைக்க போகிறோம். பைப்பிங் பற்றி நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, ஸ்ட்ரெயிட்டாக வச்சு எப்படி பைப்பிங் போடுறதுன்றதுலாம். இதில் வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக தான் பைப்பிங் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். அந்த கிளாத்து மிச்சம் இருக்கு இல்லையா, நம்ம கட் பண்ணி மிச்சம் இருக்கிற அந்த ப்ளவுஸ் கிளாத்தை வந்து ஸ்ட்ரெயிட்டாக போட்டு ஒரு ஸ்கேல் அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த நான் வந்து அந்த கிளாஸ் ஸ்கேல் யூஸ் பண்ணி கரெக்டாக அந்த ஸ்கேல் அளவுக்கு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். நான் வந்து அந்த ஸ்கேல் அளவுக்கே ஒரு மூணு முறை வச்சு வச்சு நான் எடுப்பேன். எடுத்தேன்னா அது வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கணும். பாருங்கள், நான் ஸ்ட்ரெயிட்டாக தான் போட்டிருக்கேன். இதை பற்றி நிறைய டவுட்ஸ் நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நான் பைப்பிங் வீடியோ வந்து நான் தனியாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க நான் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி அட்டாச் பண்ணிவிட்டு ஒரு சைடு என்ன பண்ணணும், சின்னதாக ஒரு ஆஃப் இன்ச் அப்படி இல்லாட்டி கால் இன்ச் கொஞ்சமாக மட்டும் மடித்து அப்படியே ஃபுல்லாக அடிச்சுக்கணும். அந்த பைப்பிங்க்காக நம்ம கட் பண்ண அந்த கிளாத்தை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து அந்த மாதிரி தைச்சிக்கணும். ஆல்ரெடி நான் பைப்பிங் வீடியோ நம்ம சேனல் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக கொடுத்துருப்பேன் அந்த பைப்பிங் எப்படி வைக்கணுன்றது. சின்ன சுருக்கம் கூட வராது. அந்த தைச்சிருக்க பக்கம் நம்மளை பார்த்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் கிளாத் விட்டு அதை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த கெய்டு அளவுக்கு தான் நான் எப்போவுமே தைப்பேன். அது வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். கைடு அளவுக்கு வச்சு அப்படியே தைச்சிட்டு வாங்க. தச்சு ஃபுல்லாக தைச்சி முடித்த பிறகு அதை அப்படியே திருப்பிக்கிட்டு அதை பாதி கிளாத் அப்படியே கொஞ்சமாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த மடிப்பு வருது இல்லையா, அந்த தையல் விழுந்திருக்கும் இல்லையா முன்னாடி, கரெக்டாக பின்னாடி பின்னாடியும் நல்லா கரெக்டாக மடித்து வச்சுக்கோங்க. ஏன்னா தையல் வந்து பின்னாடி இருக்க கிளாத்தில் விழாத மாதிரி போ பண்ணிட்டீங்கன்னா அது வந்து வேஸ்ட்டாக போயிடும். நல்லா உள்ளே நல்லா மடித்து வச்சு கரெக்டாக அந்த தையல்லையே அடிச்சுட்டு வாங்க. முன்னாடி இருக்க முன்னாடி அந்த தையல் நல்லா தெரியும், அந்த தையல் மேலேயே கொடுத்துட்டு வாங்க. அந்த அந்த தையலுக்கு கீழே தான் நீங்கள் பின்னாடி திருப்புற அந்த துணி வந்து இருக்கணும். மடிப்போம் இல்லையா, மடிக்கும்போது பின்னாடி வர துணி வந்து அந்த தையலுக்கு கீழே இருக்க மாதிரி பாருங்கள். அப்படி இல்லாட்டி அந்த தையல் வந்து அந்த கிளாத்தில் விழாது, அந்த இடம் மட்டும் தையல் விழாமல் தூக்கிக்கிட்டு இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக வச்சுட்டு வாங்க. ஓகே, இப்போ கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. கரெக்டாக பார்த்துக்கோங்க. நம்ம blouse stitching வந்து கட் பண்ணுறதுலேருந்து மெஷர் பண்ணுறதுலேருந்து டீட்டெயில்டாக ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் நம்ம பார்த்துட்டு வரோம். அதை பார்க்காதவங்க stitching ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க நூல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இப்போது ஷோல்டர் அண்ட் பைப்பிங் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Thank you.